Three, two, one, zero.
Human Rights Today மாத இதழ் வாங்கி படிக்கவும் மற்றும் Human Rights Today இணையதளத்தை பார்க்கவும்.
சார், வைகை ஆற்றங்கரையில வந்து ஆகாய தாமரை வளர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு சுத்தம் செய்யும் ப- பணியில ஈடுபட்டிருக்கீங்க. நீங்க யார் சார்? எங்க இருந்து வந்திருக்கீங்க? எதற்காக இந்த பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
சார், நான் வந்து என் பேர் குருசுவாமி. கடந்த முப்பது வருடமாக நான் வெளிநாட்டில் வசித்து வருகிறேன். எனது சொந்த ஊர் மதுரை. நானும் ஒரு மதுரை மதுரையோட பிரதிநிதி தான். என்னுடைய வைகை நதியில் ஒவ்வொரு ஒருத்தருக்கும் தொப்புள் கொடி போன்றது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கடமை உண்டு. இந்த வைகை வரலாற்றை பற்றி இன்றைக்குள்ள ஜெனரேஷனுக்கு தெரியாமல் இருக்கலாம். நான் கடந்து வந்த பாதைகள் நிறைய இருக்குது வைகை நதியை பற்றி கதை சொல்கிறதுக்கு. அதனால் வந்து இந்த வரலாற்றை இன்றைக்கி வைகை நதியை நம்ம பார்க்கும்போது அவ்வளவு அசுத்தமாகவும் பிளாஸ்டிக்கிலையும் எல்லாம் மக்கள்களே நம்ம உருவாக்கிக்கிட்டோமா இல்லை உருவாக்கி விட்டோமான்னு தெரியவில்லை. இருந்தாலும் என்னுடைய கடமை தனிப்பட்ட முறையில் ஸ்டார் ஃப்ரண்ட் ட்ரஸ்ட்டுன்னு ஒரு அமைப்பை ஆரம்பித்து கடந்த ஆறு மாதமாக, அதாவது மார்ச் மாதம் நான் ஆரம்பித்தேன். ஆரம்பித்ததுலேருந்து தேனூர்லேருந்து நம்ம இந்த கல்பாலை வரைக்கும் ஃபுல்லாக கருவேலஞ்செடியாக இருந்தது. அதை ஃபுல்லாக நம்ம கம்ப்ளீட்டாக தனிப்பட்ட முறையில் நம்ம எல்லாமே அதை க்ளீன் பண்ணியிருக்கிறோம். எல்லாருக்குமே தெரியும், அழகு இறங்குற இடத்துலையும் நம்ம எல்லாம் க்ளீன் பண்ணியிருக்கிறோம். இப்போ கடந்த ஒரு மூன்று மாதமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா படித்துறையும் அவ்வளோ அசுத்தம், நீங்கள் போகவே முடியாது, அந்த பக்கம் நிற்கவே முடியாது. ஸோ பார்த்தீங்கன்னா அவ்வளோ துர்நாற்றம், அவ்வளோ பிளாஸ்டிக்கள் எல்லாமே போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் நாங்கள் கடந்த ரெண்டு மாதமாக அதை க்ளீன் கம்ப்ளீட் அந்த குப்பையெல்லாம் அகற்றி அதை க்ளீன் பண்ணி எல்லாத்துக்கும் வண்ணம் பூசிருக்கிறோம். இன்னும் இந்த ஆகாய தாமரை நம்ம ஆரம்பத்தில் எடுத்துருக்கலாம். ஸோ இது இன்னும் வளர விட்டால் சகதிகள் நீர் வளத்துக்கு ரொம்ப மோசமாயிரும். எதிர்கால சன்னதிகளுக்காகவும் என்னுடைய பேர குழந்தைகளுக்காகவும் இங்குள்ள மதுரையோட மக்களுக்காக நம் நாட்டு மக்கள் வருங்கால குழந்தைகளுக்காகவும் நீர் வளம் ரொம்ப முக்கியம் சார். இதோட எனக்கும் அரசியலுக்கு எந்த சம்பந்தமான இல்லை சார்.
சார், நீங்க அரசியல்வாதியா? நீங்க
என்னுடைய தனிப்பட்ட விருப்பம் தான், இதில் எந்த அரசியல் நோக்கத்தோட எதுவும் இல்லை,
இப்ப இந்த தூய்மை பணியில ஈடுபட்டிருக்கீங்க. இந்த உ- செலவு, அதிகமான செலவு, அதாவது ஜேசிபி இயந்திரம், டிராக்டர்லாம் போ அதிக பணியாளர்களை வச்சு இந்த வேலையை செய்யறீங்க. அதிகமான செலவு நேரிடும். இது வந்து எப்படி பொதுமக்கள்கிட்ட வசூல் பண்ணி பண்றீங்களா, இல்ல இது வந்து உங்களுக்கு யாரு பின்பலம் யார் இருக்காங்க?
எந்த விதமான பின்பலமும் கிடையாது, எந்த விதமான ஸ்பான்சர்ஷிப்பும் கிடையாது. யாரிடமும் டொனேஷன் இது வரைக்கும் நான் வாங்கவும் இல்லை.
கடந்த என்னுடைய உழைப்போட முப்பது வருஷமாக நான் வெளிநாட்டில் சம்பாதிச்ச பணம் தான். முப்பது வருஷமாக நான் வெளிநாட்டில் இருந்தேன். என்னுடைய சொந்த பணத்தில் தான் இந்த செலவு செய்கிறேன். யாரிடமும் ஒரு ரூபாய் நான் கை நீட்டி இதோ இது விஷயமாக வாங்கவில்லை. கடந்த நூற்றி அறுபத்தெட்டு நாட்களில் நம்ம பார்த்தீங்கன்னா அரசு ராஜாஜி மருத்துவமனையில் உணவு வழங்கி கொண்டிருக்கிறேன். ஆயிரம் பேருக்கு தினமும் அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கிறேன். ஆயிரம் நாட்களுக்கு ஆயிரம் நாட்கள் தொடர்ந்து அன்னதானம் வழங்கும் என்று உறுதி எடுத்திருக்கிறேன். அது மாதிரி இந்த வைகையை நான் அழகாக காற்றி அழகாக போற்றுவோம். முடிந்த அளவுக்கு மதுரையோட மக்கள் எனக்கு சப்போர்ட் தேவைப்படுது, பிசிக்கலாக எனக்கு சப்போர்ட் தேவைப்படுது, அவங்களோட உதவிங்க எனக்கு ரொம்ப தேவைப்படுது. தயவு செய்து இதில் பிளாஸ்டிக்கோ குப்பையோ கொட்டாமல் இருந்தாலே எனக்கு அதுவே போதும். அதனால் இதில் இது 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 சம்பந்தமாக நான் யாரிடமும் எந்த பின்புலமும் எந்த பணமோ யாரிடமும் நான் வசூல் செய்யவில்லை சார்.
இது மாவட்ட ஆட்சியர் பார்வைக்கு கொண்டு போயிருக்கீங்களா? மாநகராட்சி ஆணையர் பார்வைக்கு எது கொண்டு போயிருக்கீங்களா சார்?
மாவட்ட ஆட்சியாளரிடமும் நம்ம ஒப்புதல் வாங்கிட்டோம் சார். நம்ம ஆரம்பத்திலே போய் முத முத என்னுடைய லெட்டர் கோரிக்கையை வைத்திருந்தோம். அவர்களிடம் ஒப்புதலோடு தான் நாங்கள் இந்த வேலையை முத முத மார்ச் எட்டாம் தேதியே நாங்கள் இந்த வேலையை ஆரம்பிச்சு விட்டோம். அதாவது அந்த கருவேலஞ்செடி கட்டுறது, வெட்டுறது, எல்லா செடியும் நம்ம எடுத்தது எல்லாமே மாவட்ட ஆட்சியர்கள் ஒப்புதலின்படி தான் இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
இது நீங்க மாத்திரம்தான் அந்த தூய்மை பணியில ஈடுபட்டிருக்கீங்களா, இல்லை உங்களோட இணைந்து வேற யாரும் சமூக ஆர்வலர் யாரும் இணைந்திருக்காங்களா
எனக்கு சமூக ஆர்வலர்கள் அப்படின்றது இல்லை, என்னுடைய நண்பர்கள் இருக்கிறாங்க, எனக்கு என்கரேஜ் பண்ணுறாங்க. என்னுடைய ட்ரஸ்ட்டோட நண்பர்கள் இருக்கிறார்கள், ஸ்டார் ஃப்ரெண்ட் ட்ரஸ்ட்டோட இருப்பார்கள், அதோட நண்பர்கள் இருக்கிறார்கள். மற்றபடி என்னுடைய சிந்தனைகள்லாம் என் தனிப்பட்ட சிந்தனை, என்னுடைய மன சம்பந்தப்பட்டமான ஒரு விஷயம். வைகை ஆறு பசி இல்லாத இது, பசி இல்லாத உலகத்தை உருவாக்கணும். இந்த வைகை ஆற்றை நம்ம நகர்ப்புறத்தில் கிடைச்ச ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இது. வேறு எந்த கண்ட்ரிலையும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அசுத்த நீரை, ஃபாரின்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா அசுத்த நீரை அவங்க சுத்தப்படுத்தி டெவலப் பண்ணுறாங்க. நம்மளுக்கு இயற்கையாகவே கொடுத்த பொக்கிஷத்தை அதை நம்ம வீணாக்கி கொண்டு இருக்கிறோம். ஸோ அதோட விழிப்புணர்வு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது என்னுடைய தனிப்பட்ட முறையில் தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்
சார்? இந்த வைகாத்தை சுத்தி இருக்கக்கூடிய மக்களுக்கு எது விழிப்புணர்வு எது ஏற்படுத்துறீங்களா சார்?
சார். விழிப்புணர்வு நான் கடந்த மூணு ஆறு மாதமாக விழிப்புணர்வு பண்ணிகிட்டு இருக்கேன். ரோட் ஷோ பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எல்லா இடத்துக்கும் என்னோட இதில் நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். தயவு செய்து குப்பை கொட்டாதீர்கள், பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் இது பண்ணாதீங்க, அசுத்தப்படுத்தாதீர்கள். நான் கடந்த ஆறு மாதம் என்னால் எவ்வளோ முடியுமோ நான் அதை விழிப்புணர்வு பண்ணிக்கொண்டே இருக்கிறேன். இன்னும் பண்ணிக்கொண்டே தான் இருப்பேன். வைகை ஆற்றை நம்ம மாற்றி அமைத்து இதை அழகாக போற்றுவோம், அதை நம்ம பேணி காப்போம். அந்த நீர் வளத்தை நம்ம காக்கணும் சார். அதுதான் ரொம்ப முக்கியமானது நம்ம எதிர்கால சன்னதிகளுக்கு.
உங்களை ப- உங்களுடைய பயணத்தோட எங்களுடைய வாழ்த்துக்கள் சார். உங்களுடைய பேரு?
நன்றி சார். என்னுடைய பேர் குருசுவாமி, ஸ்டார் ஃப்ரண்ட் ட்ரெண்ட்ஸ் ட்ரஸ்டோடைய நிறுவனர். என்னுடைய தனிப்பட்ட ட்ரஸ்ட்டை நான் நடத்திட்டு இருக்கிறேன். ப்ளஸ் அது போக நான் முப்பது வருஷம் வெளிநாட்டிலேருந்து வந்துட்டு என்னுடைய நான் பிறந்த ஊர் மதுரை, எல்லாம் படித்தது எல்லாமே மதுரையில் தான்.
Okay sir, thank you.
Welcome.